Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல அர்ணவும் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துட்டாரு. இவரோட என்ட்ரிக்காக தான் நம்மள பல பேரும் காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, நேத்து ராத்திரியே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் வந்து அர்ணவை நம்ம எல்லாருமே சேர்ந்து வச்சு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்திருந்தாங்க. அதே நேரத்துல இன்னைக்கு இறங்கின மூணாவது promo ல அர்ணவ் வந்து தரக்குறைவா பல வார்த்தைகள் பேசுறாரு, அதனால Bigg Boss வீட்டுக்குள்ள பல கலவரங்கள் வருது அப்படிங்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க. உண்மையாவே அந்த பிரச்சனைகள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள அர்ணவா இருக்கட்டும் தர்ஷா குப்தாவா இருக்கட்டும் ரெண்டு பேரும் ஒன்னாதான் வர்றாங்க. இதுல தர்ஷா குப்தா வந்து முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மேல வன்மத்தை கொட்டுறாங்க. இந்த அம்மா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது கேமும் ஆடல ஒன்னும் பண்ணல, அழுகுனி ஆட்டத்தை தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. என்ன சொன்னாலும் உட்கார்ந்து அழுறதுதான் அவங்களோட வேலையா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, சமையல் அப்படிங்கிற பேர்ல போட்டியாளர்களை கதற விட்டாங்க. இவங்களோட சமையலை பத்தி எல்லாருமே களி ஊத்திருப்பாங்க. ஆனா இந்த அம்மாவுக்கு முத்துக்குமரன் என் சமையல குறை சொல்லிட்டான், நான் ஒரு சமையல் ஷோல கலந்துகிட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது என்னோட சமையலை இப்படிலாம் கேலி கிண்டல் பண்ணதை பார்க்கும்போது அந்த ஷோவே போலி அப்படிங்கிற மாதிரி மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் இப்படிலாம் பண்ணிருக்க கூடாது, அவர் நேரடியா பேச மாட்டுக்காரு, பின்னாடி போய் புரணி பேசுறாரு, அடுத்தவங்களை டவுன் பண்ணி இவர் மேல வரணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தாம் தூம்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. தர்ஷா குப்தா, உன்னை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள நீ என்னத்த பண்ண? உட்கார்ந்து அழுதுகிட்டு தான் இருந்த, வேற எந்த ஆணியும் புடுங்கல. நீ எல்லாம் முத்துக்குமரனை குறை சொல்ற பாத்தியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே நேரத்துல அர்ணவ் வந்து எழுந்த உடனே ஒண்ணுதான் சொல்றாரு, எப்பா என்கிட்ட யாருக்காவது கேள்வி கேட்கணும்னா கேளுங்க, நான் பேச தொடங்கிட்டேன் அப்படின்னா நீங்க கேட்கிற கேள்விக்கு நான்லாம் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல இருக்கிற ரியா வந்து என்னதான் இருந்தாலும் நீங்க வெளியேறும் போது ஸ்டேஜ்ல வச்சு நீங்க பேசுனது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அர்ணவ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வெளியே போகும்போது என்ன கேலி கிண்டல் பண்ற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள நிறையவே பட்டங்கள் கொடுத்தாங்க, அது எல்லாத்தையும் ஜால்ரா குரூப் ஒன்னா சேர்ந்து தான் கொடுத்தாங்க, அவங்க மேல நான் கொலை வெறியில இருந்தேன், அதனாலதான் ஸ்டேஜ்ல இருந்து அப்படி பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா சௌந்தர்யா தரையில உட்கார்ந்து இருக்கும் போது இவெல்லாம் படிச்சவளா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தன் கேட்டானே, அவனை எங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. யாரு? சத்யாவை தான் சொல்றாரு. மீதமுள்ள போட்டியாளர்கள் சத்யாவா, சத்யா இல்ல, நீங்க பாத்துட்டு தானே வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல அருண் வந்து ஆமா அந்த சட்டை போடாதவனை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. அதே மாதிரி ஜெஃப்ரி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நோண்டிக்கிட்டே தடவிக்கிட்டே ஒருத்தன் இருப்பான்ல, அவனை எங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இந்த வார்த்தை பலருக்கும் குத்தலா தெரியுது, அதனால எல்லாருமே கத்துறாங்க. அதுலயும் குறிப்பா முத்துக்குமரனை பொறுத்தளவுல வார்த்தையில கண்ணியம் முக்கியம், அனாவசியமா வார்த்தைகளை விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே அர்ணவை ஸ்டாப் பண்றாங்க. ஒரு கட்டத்துல முத்துக்குமரன் வந்து அர்ணவுக்கு அட்வைஸ் கொடுக்கறாரு. எப்பா ஸ்டேஜ்ல வச்சு விஜய் சேதுபதி உனக்கு என்ன அட்வைஸ் கொடுத்தாரு? நம்ம மரியாதையை நம்ம காப்பாத்திக்கணும் அப்படின்னா வார்த்தையில கவனம் முக்கியம், நீங்க வார்த்தைகளை விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் வந்து அட்வைஸ் கொடுக்கறாரு. அதுக்கப்புறமா அர்ணவை பொறுத்தளவுல ஓகே நான் இனிமேல் கூலா பேசுறேன், நார்மலா பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா என்ன பொறுத்தளவுல இந்த இடத்துல அர்ணவ் சொன்ன எந்த விஷயமும் தவறு கிடையாது அப்படிங்கறத என்னோட கருத்து. ஆமாங்க, சௌந்தர்யா உட்கார்ந்து இருக்கும் போது பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்குது, அவெல்லாம் படிச்சவ தானே, இப்படி உட்காரலாமா அப்படின்னு கேட்டிருந்தாருல. அப்படின்னா இந்த சத்யா போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாம் என்ன சொல்ல, சட்டையே போடாம தான் பாதி நேரம் அலைஞ்சுகிட்டு இருப்பான். ஒரு பெண்ணை குறை சொல்றதுக்கு முன்னாடி அவனும் அவனோட ஆடைகளை சரியா போடணுமா வேண்டாமா? அந்த வகையில சத்யாவை சொன்னதும் எனக்கு தப்பா தெரியல. அதே மாதிரியே ஜெஃப்ரி, ஜெஃப்ரியை பொறுத்தளவுல உண்மையாவே நோண்டிக்கிட்டும் தடவிக்கிட்டும் தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தான். ஆனா இந்த விஷயத்துல அவனை மட்டும் குறை சொல்ல முடியாதுங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பெண் போட்டியாளர்களுமே அவனை ஒரு தம்பியா நினைச்சாங்க. அவங்க அந்த இடத்த கொடுத்ததுனாலதான் அவன் அப்படி இருந்தான். பாக்குற நமக்கு தான் தப்பா தெரியுதே தவிர உள்ள இருக்கிற போட்டியாளர்கள் ஜெஃப்ரியை எந்த இடத்துலயுமே தப்பா நினைக்கல. என்ன பொறுத்தளவுல அர்ணவ் வந்து ஜெஃப்ரியை சொன்னதா இருக்கட்டும், இல்லைன்னா சத்யாவை சொன்னதா இருக்கட்டும், ரெண்டுமே தவறு கிடையாது அப்படிங்கறத என்னோட கருத்து. என்ன எல்லாரும் முன்னாடியும் அவர் கோவமா பேசும்போது நமக்கே எதுக்குடா இந்த இடத்துல இப்படி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த இடத்துல ரவீந்திரனும் அட்வைஸ் கொடுக்குறாரு, உங்க மரியாதையை கெடுத்துக்காதீங்க, சபை நாகரிகம்னு ஒண்ணு இருக்குது, உங்க வார்த்தையில கொஞ்சம் கவனமா பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அர்ணவ் வந்து கொஞ்சம் கூலா பேசுறாரு, ரயானுக்கு வாழ்த்துக்கள் சொல்றாரு, கடைசியா வந்துட்டு முதல் நபரா ஃபைனலுக்கு போறீங்க அப்படிங்கிற மாதிரி வாழ்த்துக்கள் சொல்றாரு. அதே மாதிரி இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல எனக்கு பிடிச்ச போட்டியாளர்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முத்து, தீபக் இந்த ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்றாரு. அதாவது முத்துவா இருக்கட்டும் தீபக்கா இருக்கட்டும் அவங்களோட கேமை ரொம்பவே சூப்பரா விளையாடுறாங்க. முத்துவோட திறமையா இருக்கட்டும் அவரோட ஸ்ட்ராட்டஜியா இருக்கட்டும் வேற லெவல். இந்த கேமுக்காக நிறையவே உழைப்ப போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி முத்துவை பாராட்டுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அருண், விஷால் இந்த ரெண்டு பேரையும் பொளந்து கட்டுறாரு. அதாவது அருண், உங்களை பொறுத்தளவுல ரூம்ல இருக்கும்போது என்கிட்ட சொன்னீங்க நானும் ஹீரோ தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அதே மாதிரியே தீபக்குக்கும் உங்களுக்கும் சண்டை வரும்போது நான்லாம் ட்ரெண்டிங்ல இருக்கிற ஹீரோ அப்படிங்கிற மாதிரி திமிர்ல பேசுனீங்க. கோடி கோடியா சம்பளம் வாங்குற பெரிய நடிகர்கள் கூட இவ்வளவு ஆணவத்துல பேச மாட்டாங்க, இந்த ஆணவத்தை கொஞ்சம் குறைச்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி அருணுக்கு அட்வைஸ் கொடுக்கிறாரு. அதே மாதிரியே விஷால்ட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா நீ எப்பவுமே பின்னாடி தான்ப்பா பேசிட்டு இருக்க, உனக்கு ஒரு ஓபன் சேலஞ்ச் கொடுக்கறேன், இன்னும் பதினாலு நாள் நானும் இந்த Bigg Boss வீட்டுல தான் இருக்க போறேன், என்கிட்ட ஏதாவது பேசணும்னா என்கிட்ட நேரடியா பேசு, பின்னாடி போய் புரணி பேசிட்டு இருக்காத, இத ஒரு சேலஞ்சாவே உனக்கு கொடுக்கறேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்றது மட்டும் இல்ல, ஆமா என்னமோ இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள லவ் கண்டென்ட் போச்சு அப்படின்னு கேள்விப்பட்டனே, உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல விஷால் வந்து ஒண்ணுமே சொல்லாம இருக்கிறாரு. அடுத்ததா அர்ணவை பொறுத்தளவுல ஒரு ஆள் இல்ல ரெண்டு பேருன்னு கேள்விப்பட்டனே, உண்மையாவே உங்களுக்குள்ள இருக்குது நட்பா இல்லனா காதலா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. விஷால் செம காண்டாயிராரு. எதுக்காகனா விஷால காலையில இருந்து Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ற எல்லாருமே வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகடா பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்க, அவங்க உன்ன லவ் பண்றாங்கன்னு தெரியுது இல்ல, அதுக்கான ஸ்கோப்ப நீ எதுக்காக கொடுத்த, நீ அவங்கள பயன்படுத்திக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி வர்றவங்க போறவங்க எல்லாருமே விஷால தூக்கி போட்டு பொளந்துகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அர்ணவும் கேட்ட உடனே விஷால் செம காண்டாயிடுறாரு. அவரை பொறுத்தளவுல நான் பத்திரிக்கை அடிச்சா உங்களை கூப்பிட வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. திரும்பவும் அர்ணவ் வந்து இல்லப்பா இது என்னோட டவுட் கிடையாது, இந்த நிகழ்ச்சியை பாக்குற பல கோடி மக்களுக்கு இந்த டவுட் இருக்குது, உங்களுக்கு இடையில இருக்கிறது நட்பா காதலா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. விஷால் வந்து நட்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். என்ன பொறுத்தளவுல விஷால் வந்து கேமுக்காக பல பேரோட கேமை கெடுத்துட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல இருந்தே அவனை பொறுத்தளவுல புரணி பேசுறது மட்டும்தான் வேலையா இருந்துச்சு. அவனுக்கு ஜால்ரா தூக்கிட்டு சொம்படிச்சுக்கிட்டு இருந்தது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ரஞ்சித், அருண், சத்யா இந்த மூணு பேருமே விஷாலுக்கு சொம்படிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த இடத்துல அர்ணவ் வந்து நான் அருண் விஷால் ரெண்டு பேருக்குமே பட்ட பேர் வைக்க போறேன், அருணை பொறுத்தளவுல சொம்பு தூக்கி இல்லைன்னா டமுக்கு டப்பா அப்படிங்கிற பட்ட பேரை சொல்லி தான் கூப்பிட போறேன். அதே மாதிரி விஷால் வந்து வல்லவன் இல்லைன்னா மன்மதன் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையாவே அருணா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும் அர்ணவோட ரோஸ்டுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஜால்ராக்களை அடிச்சு துவைக்கிறதுக்கு தான் நான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தேன். அந்த ஜால்ரா கூட்டம் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா அருண், விஷால், ஜெஃப்ரி, சத்யா இந்த நாலு பேரும் தான் ஒரே அணியில இருந்த ஜால்ரா கூட்டம் அப்படிங்கிற மாதிரி செம கான்ல பேசிட்டு இருக்காரு. இவரை பொறுத்தளவுல இப்படி எல்லை மீறி பேசிட்டு இருக்கும்போது வர்ஷினி வந்து நீங்க பேசுறது கொஞ்சம் கூட நாகரிகமாவே இல்ல, அதுலயும் சத்யாவை ஷர்ட்லெஸ் அப்படின்லாம் சொல்றதுக்கு நீங்க யாரு, அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல அர்ணவ் வந்து ஷர்ட் போடாம சத்யா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாம்ல, அது நாகரிகமா? அது நாகரிகம் இல்ல இல்ல, தப்புக்கு தப்பு சரியா போச்சு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் திமிரா பேசுறாரு. உண்மையாவே அர்ணவை பொறுத்தளவுல பேசுற விஷயங்கள் கரெக்டா இருந்தாலும் அவர் பேசின விதம் தப்பா இருந்துச்சு. அதே மாதிரி எக்ஸ் கண்டஸ்டன்ட ரோஸ்ட் பண்ண சொல்லி Bigg Boss வந்து ஒரு டாஸ்க் எல்லாம் கொடுத்திருப்பாருல, அந்த டாஸ்க்ல அருண் வந்து பெரியவங்க யாராவது இருந்தா கூப்பிட்டுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்டென்ஸ அர்ணவுக்கு கொடுத்திருப்பாங்க. அதுக்கும் அர்ணவ் பதிலடி கொடுக்கிறாரு. அதே மாதிரியே விஷாலுக்கும் சரியான செருப்படியை கொடுக்கிறாரு. எப்பா நான் மேக்கப் பொருள் எல்லாம் விட்டுட்டு போல, என்னோட இன்னர் வேற தான் விட்டுட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. ஏன்பா இவ்வளவு கீழ்த்தரமா இறங்கி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா விஷால் என்னதான் இப்படிலாம் இருந்தாலும் அவன் சமைக்கிறது நல்லா இருக்கும். அதே மாதிரி அருணை பொறுத்தளவுல ரொம்ப பாசக்காரன், யாருக்கு அடிபட்டாலும் உடனே போய் உதவி பண்றான் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நார்மலைஸ் பண்ண ட்ரை பண்றாரு. கடைசியா அருண் வந்து அர்ணவுக்கு ஒரு அட்வைஸும் கொடுக்குறாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நான் தொண்ணூத்தி மூணு நாள் இருந்திருக்கேன், இதுல இருந்து நான் கத்துக்கிட்டது ஒண்ணுதான், நம்ம மேல விமர்சனம் வச்சா அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்பா உனக்கு அந்த பக்குவம் இருந்துச்சாப்பா? இந்த டமுக்கு டப்பா மவுத் பீஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதுக்காக பேசுன? உனக்கே அது இல்ல இல்ல, இப்ப கடைசி வாரம் ஆயிருச்சு, இனி ஒன்னும் பண்ண முடியாது அப்படிங்கறதுக்காக தான் நான் அமைதியா இருக்கேன். அது மட்டும் இல்ல, அர்ணவ் வந்த உடனே என்னமோ கிழிச்சு தள்ளிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அருண் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அர்ணவ் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல முத்துக்குமாரனா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இல்லைன்னா தீபக்கா இருக்கட்டும், எல்லாருமே கண்டிக்கிறாங்க. அருண் அமைதியா உட்கார்ந்து வேடிக்கை தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரியே கடைசியா அர்ணவை பொறுத்தளவுல எனக்கு ஒரு டாஸ்க் கொடுத்திருக்காங்க, ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணி அவங்கள ரீப்ளேஸ் பண்ணிட்டு நான் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அந்த வகையில என்ன பொறுத்தளவுல சௌந்தர்யா, அருண், விஷால் இந்த மூணு பேரையும் நான் செலக்ட் பண்றேன், இந்த மூணு பேர்ல இருந்து ஒரு ஆளை ரீப்ளேஸ் பண்ணிட்டு நான் இந்த இடத்துக்கு வரப்போறேன் அப்படிங்கிற மாதிரி அர்ணவ் சொல்றாரு. உண்மையாவே இந்த வாக்குவாதங்களை பொறுத்தளவுல அர்ணவ் பேசுனது Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே இரிட்டேட் பண்ணிச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனா பார்த்த என்ன பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த தவறுகளை தான் அர்ணவ் சொன்னாரு. ஆனா அவர் சொன்ன வார்த்தைகள் தப்பா இருக்கலாம், அவர் சொல்ல வந்த விஷயங்கள் உண்மை அப்படின்னே சொல்லலாம். விஷால பொறுத்தளவுல ரெண்டு பெண்களோட விளையாட்டை கெடுத்து வெளியே அனுப்பியிருக்கிறது உண்மை. அதே மாதிரியே ஜெஃப்ரியை பொறுத்தளவுல பெண்களை தடவிக்கிட்டும் நோண்டிக்கிட்டும் தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தாரு. அதே மாதிரியே அர்ணவ் சொன்ன மாதிரியே விஷால், அருண், ரஞ்சித், ஜெஃப்ரி, சத்யா இந்த அஞ்சு பேருமே ஒரே அணியா சொம்பு தூக்கிட்டு தான் இருந்தானுங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல அர்ணவோட என்ட்ரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.